அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வெறும் மூன்றே பொருட்களை வைத்து உங்களுக்கு பிடிக்காத எதிரிகளை பாதிப்படையச் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகளை பாதிக்க என்ன செய்வது, என்ன செய்தால் அவர்கள் நம்மிடம் வராமல் நம்மை விட்டு ஒதுங்கி போவார்கள் என்று பலவிதமான எண்ணங்களும் குழப்பங்களும் ஏற்பட்டு மன உளைச்சலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் எதிரிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்த எளிய முறைகளை சொல்லித்தர வேண்டி தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்த நமது அன்பர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. இந்த காணொளியில் வரக்கூடிய முறைகளை நீங்கள் சரியாக செய்யும் பொழுது உங்களை பாதிப்படைய செய்யக்கூடிய எதிரிகளுக்கு உங்களுக்கு மீண்டும் தொந்தரவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வராமலும் உங்கள் பக்கமே வராமலும் ஓடவிட முடியும். அதை எப்படி செய்வது என்று பார்க்கலாம் வாருங்கள். எதிரிக்கு பாதிப்பு ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அந்த எதிரியின் பெயர் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அந்த எதிரியினுடைய பெயரை ஊருக்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அரச மரத்தின் வடக்கு பகுதி வேர், வெள்ளை எருக்கன் செடியிலிருந்து எடுக்கப்பட்ட வடக்கு பகுதியில் செல்லும் வேர், எட்டி மரத்தினுடைய வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேர், இந்த மூன்று வேர்களையும் முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு தூபதீபம் காட்டி எடுத்து வந்து உங்களுடைய எதிரியின் பெயரை ஒவ்வொரு வேரையும் கையில் எடுத்து வைத்துக்கொண்டு தொடர்ந்து 108 முறை 108 முறை என்று மூன்று விதமான வேர்களுக்கும் எதிரியின் பெயரை 108 முறை சொல்லி முடித்த பிறகு எதிரியின் பெயரை சொல்லிக்கொண்டு, இனி இந்த மனிதன் அல்லது இந்த பெண் என்னுடைய விஷயத்தில் தலையிடக்கூடாது, எனக்கு எதிராக இவர் என்ன செய்தாலும் அவரையே பாதிப்படைய செய்ய வேண்டும், எனக்கு எதிராக எந்த எண்ணமும் இவர் மனதில் தோன்றக்கூடாது, எனக்கு எதிராக இவர் எதை செய்ய நினைத்தாலும் அது தடைபட வேண்டும் என்று சற்றே வெளியில் கேட்கக்கூடிய குரலில் சொல்லிக்கொண்டு நீங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த மூன்று விதமான வேர்களையும் மஞ்சள், சந்தனம், குங்குமம் இவற்றால் முழுவதுமாக நன்றாக பூசிய பிறகு கருப்பு நூல் கொண்டு எதிரியின் பெயரை 1008 முறை சொல்லிக்கொண்டு நீங்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த வேர்கள் மீது இறுக்கமாக கருப்பு நூலால் கட்ட வேண்டும். இவ்வாறு கட்டி முடித்த பிறகு உங்களை பாதிப்படைய செய்யக்கூடிய, தொந்தரவு செய்யக்கூடிய எதிரி இருக்கும் ஊரினுடைய மயானத்திற்கு இந்த வேர்களை எடுத்து சென்று மயான பூமியின் வடகிழக்கு மூலையில் அடிப்பகுதிக்கும் நுனிப்பகுதிக்கும் மட்டும் 2 எலுமிச்சை கனிகளை அறுத்து குங்குமத்தில் தடவி அந்த சாற்றினை வேரினுடைய அடிப்பகுதி நுனிப்பகுதி இந்த இரண்டிலும் படுமாறு தெளித்துவிட்டு 1.5 அடி ஆழத்தில் பள்ளம் தோண்டி இதை புதைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இதை செய்பவர்கள் ஒரு எதிரிக்கு ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். அதன் பிறகு உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய வேலைகளை அந்த எதிரிகள் செய்ய மாட்டார்கள். உங்களுக்கு எதிராக எதுவும் செய்யவும் அவர்களுக்கு தோன்றாது. இந்த எளிய முறையில் எதிரிகளை உங்கள் பக்கம் வரவிடாமல் நீங்களே செய்ய முடிந்தால் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். அல்லது எதிரிகளுக்கு வேறு விதமான வேலைகள் ஏதாவது செய்ய எமது உதவி தேவைப்பட்டால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.